ஹலோ, எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். உங்களுடைய அன்பு sinehithi சகோதரி பத்மகுமாரி சேனல்லேருந்து இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாலட் பண்ண போகிறோம். உங்களுக்கு பார்த்துருக்கோம் எவ்வளவு ஒரு கலர்ஃபுல்லான vegetables, fruits, nuts எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்களா? இது எல்லாமே சேர்ந்து தான் நாம் வந்து ஒரு நல்ல ஒரு சாலட் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போது இந்த சாலட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாமா? இங்கே பார்த்தீங்கன்னா நட்ஸும் நம்ம சேர்க்க போகிறோம். கொஞ்சம் fruits, nuts, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vegetables, அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா லெமன் வச்சுருக்கோம், தேன் வச்சுருக்கோம். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பயர் வச்சுருக்கோம். முளை கட்டின பயிர் இருக்குது, இங்கே முளை கட்டாத பச்சை பயிர் இருக்குது. பச்சை பயிர் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேற்று ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால் இந்த பச்சை பயிருக்கு வந்து ஏன்னா ஊறி நம்ம முளை கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்தீங்க இல்லையா? அதனால் இந்த பச்சை பயிர் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஒரு ஆப்ஷன் அதுக்கு, இது வந்து இது கொடுத்துக்கலாம், இதையும் போடலாம் அப்படின்றதுக்காக தான். பார்க்கலாமா நம்ம? பார்த்திங்கன்னா நட்ஸ் ஐட்டத்தில் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா வால்நட் வச்சுருக்கேன். பாதாம் வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட பாதாம் இருந்தால் பாதாம் யூஸ் பண்ணுங்கள். பூசணிக்காய் விதை இருந்ததுன்னா கண்டிப்பாக போடுங்க. வெள்ளரிக்காய் விதை இருந்ததுன்னா கண்டிப்பாக தோல் எடுத்தது, ரெண்டுமே தோல் எடுத்தது, பூசணிக்காவும் தோல் எடுத்தது போடுங்க, வெள்ளரிக்காவும் தோல் எடுத்த விதைகளை போடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை கொஞ்சம் கொடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை வேண்டாம். இப்போ இது பார்த்திங்கன்னா கருப்பு திராட்சை நான் நல்லா கழுவி வச்சுருக்கேன். கருப்பு திராட்சை வந்து ரொம்ப சத்தானது, காஞ்ச திராட்சை சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இது பார்த்திங்கன்னா மாம்பழம். இது பார்த்திங்கன்னா திராட்சை வெள்ளை பச்சை கலரில் இருக்கு இல்லையா, அந்த திராட்சையை தான் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். சாலட் பண்ணும்போது முழுசு முழுசாக போடுறதை விட இந்த மாதிரி நம்ம கலந்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த சாலட் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். பச்சை பயிறு நான் முளை கட்டலை, அது ரொம்ப ஊறவும் இல்லை, உங்களுக்கு ஆப்ஷனுக்காக காமிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதையுமே நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக. இது பார்த்திங்கன்னா சப்ஜி சீடு சொல்கிறோம் இல்லையா, அது இது வந்து நான் வந்து எல்லாத்துலேயுமே எல்லா ஜூஸ்லேயுமே சேர்க்குறேன், நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ அப்படின்ற வந்து ஒரு சத்து வந்து நம்ம உடம்புக்கு தேவையானது. அது எல்லா காய்கறிகள் பழங்கள்லாம் இருக்குமா அப்படின்னு பார்த்தா எல்லா பழங்கள்லேயும் காய்கறிகள்லேயும் நமக்கு கிடைக்காது. மீனில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்காக தான் மீன் உணவு வந்து நம்ம நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் அது மாத்திரம் இல்லாமல் மீன்லேருந்து வரக்கூடிய கொழுப்பு வந்து நமக்கு வந்து நல்ல ஃபேட்டு, நல்ல கொழுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக இந்த சீடு, இந்த மாதிரியான பூசணிக்காய் விதை, வெள்ளரிக்காய் விதை, இந்த மாதிரி வந்து நிறைய சீடு இருக்குது பார்த்திங்கன்னா சப்ஜி, அது அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதனால் இந்த சப்ஜி விதையை வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மை பொய் அப்படின்னு எனக்கு தெரியல. நாம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இப்படி தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுவுமே நம்ம ஒருத்தர் சாப்பிட போகிறது இல்லை. வீட்டில் அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு பேர் சாப்பிட போகிறாங்க, பத்து பேர் இருந்தால் பத்து பேர் சாப்பிட போகிறாங்க இல்லையா? அதனால் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி இந்த சப்ஜி சீடை கண்டிப்பாக வந்து இந்த வெயில் நேரத்தில் யூஸ் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விதமான சீடெல்லாம் இருக்குது. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் வரக்கூடிய க நான் நாட்களில் வீடியோக்களை நான் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். பார்த்திங்கன்னா இது வந்து வெள்ளரிக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பழம்தான். நான் வந்து இங்கே பாருங்கள், இந்த நேந்திரம் பழம் இருக்கு இல்லையா, இதுதான் இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் இதை விட பார்த்திங்கன்னா பச்சை வாழைப்பழம், அப்புறம் வந்து நாட்டு வாழைப்பழம், அப்புறம் நீங்கள் பூவம்பழம் சொல்கிறோம் இல்லையா, அது இந்த மாதிரி பழுத்த பழங்களை வந்து இந்த மாதிரி சாலட்டுக்கு யூஸ் பண்ணும்போது நமக்கு பழுத்த பழங்களுடைய அந்த குழகுழப்பு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நமக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இதுவும் டேஸ்ட் இருக்கும், ஆனால் வந்து இது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அந்த பழங்கள் அப்படி இல்லை, நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும்போது இது எல்லாமே நம்ம கேரட்டெல்லாம் பச்சையாக போடுறோம் இல்லையா, இது கொஞ்சம் வாயில் வந்து சாப்பிடும்போது கடித்து சாப்பிட்றதுக்கு கரகரன்னு இருக்கும். இது எல்லாமே கரகரப்பானது தான் பார்த்தீங்க இல்லையா. அப்போது இந்த மாதிரி பழங்கள் நம்ம சேர்க்கும்போது ஒரு பேஸ்ட் பண்ணி கொடுக்கும், அந்த சாலட்டுக்கு வந்து ஒரு ரொம்ப நல்லா சுவையை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம ப போடணும். நான் வந்து எனக்கு இன்றைக்கி இந்த பழம் தான், சிவப்பு வாழைப்பழம் இருக்கும், அதுவும் இல்லை, நாட்டு வாழைப்பழமே தூ யூஸ் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், வெள்ளரிக்காய், கேரட் பார்த்திங்களா, மாம்பழம், ஒரு மாம்பழம் போட்டுட்டு அந்த கொட்டையை வச்சுருக்கேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. நேந்திரம்பழம் எடுத்திருக்கேன், திராட்சை எடுத்திருக்கேன். இதை பார்த்துட்டீங்க இல்லையா, இதெல்லாம் கலந்து தான் நம்ம வந்து இன்றைக்கி சாலட் பண்ண போகிறோம் அப்படின்றத தெரியாத சகோதரிகளுக்கு காமிக்கிறதுக்காக தான் இதை நான் வச்சுருக்கேன். இது கே இது வந்து நேந்திரம்பழம் பார்த்தீங்க இல்லையா, இது நேந்திரம்பழம், கேரட் எல்லாமே நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா திராட்சை, இதுவும் உலர்ந்த திராட்சை தான், இதுவுமே கொஞ்சம் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் புளிப்பு சுவையை கொடுக்கும்போது ரொம்ப நல்லா நீங்கள் இந்த மாதிரி சாலட் பண்ணி சாப்பிட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சுண்டல் எடுத்திருக்கோம். சுண்டல் வந்து நல்லா ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி சுண்டல் இதுக்காக தான் நான் இந்த பச்சைப்பயிறு எடுத்தேன். பச்சைப்பயிரும் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா வெள்ளை துணியில் போட்டு நாம் அதை கட்டி, தண்ணி வேண்டாம், அந்த தண்ணி வந்து காயவும் வேணாம், இது காயவும் கூடாது. இது அப்படியே வெள்ளை துணியில் போட்டு அப்படியே கட்டி முடிச்சு போட்டு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முளை வந்துடும். முளை வந்ததுக்கு அப்புறமா நாம் எல்லாத்துலேயுமே நம்ம பொரியலுக்கு போட்டுக்கலாம், சாலட்டில் போட்டுக்கலாம், கஞ்சி வைக்கலாம், எல்லாமே செஞ்சோன்னா சத்து வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமான புரோட்டீன் சத்து நமக்கு முளை கட்டின பயிர்லையும் இந்த மாதிரி சுண்டல்லையும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த மாதிரி முளை கட்டி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எல்லாமே ஊற வச்சுட்டு ஒரு துணியில் வந்து நல்லா ஊறணும். அது கொஞ்சம் கம்மியான நேரம் எடுத்தால் இது கொஞ்சம் அதிகமான நேரம் எடுக்கும். ஊறினதுக்கு அப்புறமா நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு துணியில், வெள்ளை துணியில் நாம் நல்லா மெலிசான துணியில் இதை வந்து கட்டி ஈரமாக அது ஈரத்தோடு இருக்கும்போதே தண்ணி தேவையில்லை, அதில் இருக்கிற தண்ணி போதும். அப்படியே வச்சுட்டோம்னா மார்னிங் எழுந்திரிச்சு பார்த்தோன்னா இந்த மாதிரி முளை வந்துடும். சில நட்ஸ் வந்து முளை வரலைன்னா கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான். தண்ணி நனைச்சி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா முளை வந்துடும். இப்போ இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து மறுநாளே நமக்கு முளை வரக்கூடிய பயிர்கள் தான். இப்போது அதுக்கடுத்தது இந்த வெள்ளரிக்காய் சொன்னேன்னு தெரியல, வெள்ளரிக்காய், திராட்சை, உங்களுக்கு வேர்க்கடலை, வால்நட் சொல்லியிருக்கேன், மாம்பழம் போட போகிறோம், கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை. இது வந்து உலர்ந்த திராட்சை, உலர்ந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். பார்த்தீங்க இல்லையா? இது வந்து வெள்ளை திராட்சையை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கு. அப்போ தான் வந்து இது வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ வந்து இது பழத்தை சொல்லிட்டேன், நேந்திரம் பழம் சொல்லிட்டேன். இப்போ வந்து தேன் இதில் கலந்துக்க போகிறோம். பார்த்தீங்க இல்லையா? தேன் கண்டிப்பாக தேன் இருந்தால் தான் நல்லா சுவை நல்லாயிருக்கும். கேரட், கொஞ்சம் கொத்தமல்லி வந்து ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் அந்த தண்டு போடாமல் லீஃபை வந்து கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், பெப்பர் தூள் போட போகிறோம். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். இவ்வளவு தான் இன்றைக்கி நாம் இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இவ்வ இது இவ்வளவு தான். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஒரு பாத்திரம் எடுத்துப்போம். நீங்கள் பார்த்துட்டீங்க எவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. பூசணி விதை கிடைச்சா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் ஆயிடுச்சு, காலி ஆயிடுச்சு. ஒரு பேட்டர்ன் அது போகும், வெள்ளரி விதை பூசணி விதை போகும். அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இந்த மாதிரி நட்ஸ் வரும். நட்ஸ் எல்லாம் நிறைய வாங்கி வச்சுருந்ததெல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னா அடிக்கடி பிரியாணி, காளான் பிரியாணிலாம் பண்ணுறதுனால இது வந்து காலி ஆகிக்கிட்டே இருக்கும். பேரிச்சம்பழம், அத்திப்பழம், அத்திப்பழம் வந்து உங்களுக்கு காஞ்ச ஃப்ரூட்ஸ் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி கொய்யாப்பழம் வந்து நல்லா பழுத்த பழம் இருந்துச்சுன்னா ஒரு செம வாசனை கொடுக்கும் பாருங்கள். போன வருஷம்லாம் நான் கொய்யாப்பழம்லாம் வச்சு தான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி அத்திப்பழம் காஞ்ச ட்ரை ஃப்ரூட் இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக ஊற வச்சுட்டு அதையுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்தீங்கன்னா அதனுடைய சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ இதெல்லாம் நாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாமா? இப்போ சாலட் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி ஆகிடுவோம். வேலையே இல்லை, நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். முந்திரி பருப்பை போட்டுக்கிறோம். அடுத்தது நமக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா போதும். இது இல்லையா, நிறைய கொடுத்துட்டோம்னா இதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்காது. எல்லாமே வந்து ருசியும் இருக்கணும். அந்த சத்தாக இருக்குது அப்படின்றதுக்காக எல்லாமே நம்ம வாரி போட்டுறக்கூடாது. குழந்தைகள் சாப்பிட்ணும், பெரியவங்க சாப்பிட்ணும். வாய்க்கு சாப்பிடும்போது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நான் கழுவி தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஊறிடுச்சு நல்லா. இதையும் சேர்த்துப்போம். இது நிறைய எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா இதனுடைய புளிப்புத்தன்மை வந்து இந்த சாலட்டுக்கு ரொம்ப அவசியமானது. அதனால் உங்களுக்கு அளவுக்கு ஏற்றது மாதிரி இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே எடுத்து வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் இந்த சீடு வந்து முதல்ல போட்டுருவோம். ஏன்னா வந்து நம்ம ஊற வைக்கலை. ஏன்னா ஊற வச்சா வந்து ரொம்ப ஊறிடுது. அதனால் இதை ஊற வைக்காமல் நான் வச்சுருக்கேன்.
சப்ஜி சாரி சப்ஜி சியா எல்லாமே இருக்குது. இது சப்ஜி சப்ஜி சொல்கிறாங்க, சப்ஜா விதை சொல்கிறாங்க தனியாக. இப்படி ஒவ்வொரு விதைகள் இருக்குது பார்த்தீங்க இல்லையா? இதை வந்து நம்ம எல்லாம் சேர்த்து கொடுத்துருவோம். முதல்லையே சேர்த்துருவோம். இன்றைக்கி ரொம்ப அளவு கம்மியாக தான் கொடுக்குறேன். இது வந்து நம்மளுடைய தோலுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஷைனிங்கை கொடுக்கும். ஒமேகா த்ரீ வந்து தோலுக்கு வந்து ரொம்ப ஷைனிங் கொடுக்கும். பார்த்திங்கன்னா போட்டுட்டோம், நம்ம இவ்வளோ பொருள் போட்டிருக்கோம். இப்போ இந்த நேந்திரம் பழத்தை நம்ம கொட்டிக்க போகிறோம். பார்த்தீங்க இல்லையா? நேந்திரம் பழத்தை எடுத்து இதில் போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றா இங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துருவோம். பார்த்திங்கன்னா வேர்க்கடலை நல்லா பார்த்துக்கோங்க. வேர்க்கடலையும் வால்நட்டும் போடுறோம். வால்நட் வந்து நம்ம கட் பண்ணி போடணும். நான் கட் பண்ணலை, உங்களுக்கு வால்நட்டு தெரியாது அப்படின்றதுக்காக நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பெருசாக போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து நமக்கு சரியாக இருக்காது. அந்த வால்நட்டு என் வால்நட்டு தான் போட்டிருக்கிறோம் அப்படின்னு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாம் வந்து நல்லா மென்று சாப்பிடக்கூடியது. இதெல்லாம் வந்து மாம்பழம் வந்து நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு பழம் கூட போட்டுக்கலாம். ஏன்னா மாம்பழத்தோட சுவை தான் நமக்கு வந்து வாழைப்பழம் மாம்பழத்தோட சுவை இந்த சாலட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஏன்னா கொஞ்சம் இனிப்பு இருக்கும், கொஞ்சம் புளிப்பு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லெமன் இதில் ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் நம்ம லெமன் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து உலர்ந்த திராட்சை போடுறோம் இல்லையா? பார்த்திங்களா, வெள்ளரிக்காய் போட்டுக்கிறோம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இந்த திராட்சையை சேர்த்துக்கிறோம் நம்ம. அடுத்தது பார்த்திங்கன்னா கேரட் இந்த அளவுக்கு போதும். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம். கொத்தமல்லி அளவு கம்மியாக சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு திராட்சையை வந்து கழுவி நம்ம ஊற வச்சுருக்கோம். லைட்டாக தண்ணியில் ஊற வைக்கல, கழுவி வச்சு அது கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் தோல் வந்து ட்ரையாக இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் சரியாக இருக்கும் நமக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா மாம்பழம் சேர்க்குறோம். இந்த மாம்பழத்தோட டேஸ்ட்டே வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, பச்சை வாழைப்பழம் எல்லாம் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டு வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், பூவம்பழம், அப்புறம் வந்து ஏலாச்சி கூட நல்லாயிருக்கும். இது வந்து பழுக்க கொஞ்சம் டைம் ஆகும். எனக்கு வந்து இது வந்து பழுத்த பழம் தான். நல்லா பழுத்த நேந்திரம் பழம் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், அதிகமாக டேஸ்ட் இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த நம்ம ட்ரையாக போட்டிருக்கிற மாதிரி அதுவும் ட்ரையாக இருக்கும். நமக்கு பழம் வந்து அதனுடைய குழகுழப்புத்தன்மை கண்டிப்பாக நமக்கு தேவை. பார்த்திங்க இல்லையா, இப்போ இவ்வளோ பொருள் நம்ம சேர்த்துருக்கோம். வீடியோ அங்கேயே வச்சுட்டு இன்னொரு பொருள் நான் எடுத்துகிட்டு வரல. உங்களுக்கு பார்த்திங்கன்னா தயிர் வந்து தேவை இருந்தால் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, இல்லை லெமன் ஊற்றிக்கோங்க. ரெண்டில் எது வேணாலும் இப்போ இது பண்ணிக்கலாம் நம்ம.
ரொம்ப போடக்கூடாது, ஏன்னா இது நாங்கள் வீட்டில் பண்ணதுனால பால் வந்து கொஞ்சம் வாட்டர் தண்ணியாக இருக்கும்போது அது தண்ணியாக இருக்கும். பச்சை பயிர் நம்ம கண்டிப்பாக கொடுத்துக்கலாம். ஆனால் என்னோடய பச்சை பயிர் வந்து ஊறலை, ஊறி முளைகட்டினா தான் இந்த சாலட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் இதை கஞ்சி வைக்கிறதுக்காக எடுத்து வச்சிடுறேன். இப்போ நாம் இவ்வளோ பொருள் கொடுத்தாச்சு இல்லையா? இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாம் இதில் சேர்க்க போகிற அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா தயிர் வந்து உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் மாம்பழம் போடுறதுனால நமக்கு செரிமானத்துக்காக தான் நான் இந்த தயிர் கொஞ்சம் கொடுக்குறேன். மாம்பழம் சாப்பிடும்போது பால் அல்லது தயிர் வந்து நாம் அதுக்கப்புறமா கொஞ்சம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து செரிமானம் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. தேன் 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 வந்து தேன் மாத்தா நமக்கு வந்து இதில் புளிப்பு சுவை கொடுக்கறதுக்கு ஐட்டம் போட்டிருக்கோம். இது வந்து ஸ்வீட்டுக்கு கொடுக்குறோம். தேன் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல ஒரு இது. இதை நம்ம வந்து இந்த சாலட் கொடுக்கும்போது நமக்கு நெஞ்சில் இருக்கக்கூடிய நுரையீரலில் இருக்கக்கூடிய சளிகள் எல்லாமே வந்து நமக்கு போயிடும். இதை வந்து நீங்கள் இந்த சாலட் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்களே உணர்வீங்க. நல்லா ஹீட்டாக இருக்கும்போது அந்த நம்ம சூட்டில் இருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். அதே நேரம் ரொம்ப தேவையான எல்லா விதமான vitamin K, vitamin K one, K two, B one, B two எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. விட்டமின் சி இருக்குது, விட்டமின் ஏ, இப்படி லைனாக சொல்லிகிட்டே போகலாம். பழத்தில் வந்து பொட்டாசியம் இருக்குது, தாது உப்புக்கள் நிறைய இருக்குது, அயன் இருக்குது. இப்படி எல்லா விதமான சத்துக்களும் பார்த்திங்கன்னா எல்லா சத்துக்களும் இதில் வந்து நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு சாலட் தான் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். மிளகு வந்து உங்களுக்கு பெரியவங்களாக இருந்தால் அதிகமாக சேர்த்துக்கோங்க, குழந்தைகளுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுடைய ஆப்ஷன் தான். மிளகு நல்லா சேர்த்து கொடுக்கும்போது தான் நம்ம குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஜீரண சக்தி கிடைக்கும். அதுவும் இல்லாமல் வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஈழைன்னு சொல்லுவாங்க, கோழை கோழை சொல்லுவாங்க, நெஞ்சில் எல்லாமே கோழைகள் நிறைய இருக்கும். அது அந்த அழுக்குகள் நிறைய டஸ்ட்டு வந்து நமக்கு உள்ளே போயிடுச்சு, நுரையீரல் அடைஞ்சிடுச்சு அப்படின்னா இந்த நம்ம சாலட் சாப்பிட்றது மூலமாக இது எல்லாமே நமக்கு கிளியர் ஆகிடும். பார்த்தீங்கன்னா நான் கரண்டி எடுக்க மறந்துட்டேன். இப்போ நாம் உப்பு போடலை, பார்த்தீங்களா? உப்பு சேர்க்கலை, லெமன் சேர்க்கலை. லெமன் வேணும்னா நீங்கள் சேருங்க, லெமன் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சம் கூட தான் நான் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து நமக்கு வந்து இதில் லெமன் சேர்க்கணும். இப்போ லெமன் வந்து கட் பண்ணி வைக்க நான் மறந்துட்டேன். இதை எப்படி கட் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. இதுதான் மதுரைக்கு வந்த சோதனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எனக்கு வந்த சோதனை எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி நான் குழந்தைய யூஸ் பண்ணலை, வேண்டாம். ஏன்னா வந்து எனக்கு நேற்று வீடியோ வந்து இளநீ கட் பண்ணும்போதெல்லாம் வந்து எடுத்துட்டோம்.
ஏன்னா இளநீ வந்து நான் அதை கட் பண்ணி காமிக்கணுன்றதுக்காக தான். அது மற்ற நேரங்களில் ஒரு நிமிஷம் நான் இந்த கேமராவை நான் இப்படி வச்சுட்டு நான் உங்களுக்கு இதை கட் பண்ணிடுறேன். ஒரே ஒரு நிமிஷம் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு திருப்பி இது பண்ணுறேன். ம் பார்த்தீங்க இல்லையா? உனக்கு ஏதாவது ஒரு வீடியோவில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். கொட்டை எடுத்துப்போம். நான் லெமனில் விட்டமின் சி இருக்குது, சிட்ரிக் ஆசிட் இருக்குது, எல்லாமே வந்து நம்மளுடைய உடம்புக்கு தேவையானது தான். அத்தனை மெக்னீஷியம், பொட்டாசியம் எல்லாமே பார்த்திங்கன்னா பார்த்தீங்களா இது கொஞ்சம் புளிப்பு சுவையை நமக்கு கொடுக்கும். தேன் வந்து இனிப்பு சுவையை கொடுக்கும். மாம்பழம் வந்து நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இப்போ இவங்க என்ன ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பீஸ் வந்து கட்டாகாமலே இருந்திருக்கு, அதுவும் நல்லது தான். பார்த்தீங்க இல்லையா? நீங்கள் நல்லாவே இதை நம்ம மோர் ஊற்றும் போது எதுக்காக கொஞ்சம் யோசிச்சேன் அப்படின்னா, கொஞ்சம் இப்போ இந்த வெள்ளரிக்காயிலேருந்து நீர் வரும், தண்ணி சத்து வரும் இல்லையா, நீர் சத்து இருக்கும். அப்போ நம்ம தயிர் அப்புறம் தேன் இதெல்லாம் ஊற்றும் போது கண்டிப்பாக நமக்கு அதுலேருந்து கொஞ்சம், உங்களுக்கு வெங்காயம் வேணும்னா வெள்ளை வெங்காயம் கேட்டிங்கன்னா கடையில் கிடைக்கும். உப்பு போடும்போது ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், இந்து உப்பு கேட்டு வாங்கிக்கோங்க. அது கொஞ்சம் ரெட்டிஷான கலரில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த இந்து உப்பு வாங்கி பொடிச்சு வச்சுட்டு நீங்கள் நம்ம இந்த மாதிரி சாலட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணால் ரொம்ப சுவையாக நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கட் பண்ணி எடுக்கிறது தான் நமக்கு வந்து கொஞ்சம் சிரமமான வேலையாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் வேலை. இது செஞ்சு வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து இதை மூடி போட்டு மூடி வச்சுட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா புளிப்பு உப்பு எல்லாமே எல்லாத்துலேயும் சேர்ந்துக்கும் அப்படின்றதுக்காக நீங்கள் அப்படியுமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து எல்லா அடிக்கடி என்னுடைய வீட்டில் இந்த மாதிரியான சாலட் வந்து நாங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நான் இதை கொடுக்குறேன், வீடியோவை போடுறேன். ஃப்ரூட்ஸ் எல்லாம் வெளியிலேருந்து வரணும் இல்லையா, அது வாங்கிட்டு வரும்போது எந்தெந்த ஃப்ரூட்ஸ் நமக்கு எப்போ எப்போ கிடைக்குதோ அந்தந்த நேரங்களில் அதை அதை நான் பண்ணி கொடுத்துருவேன் குழந்தைகளுக்கு. ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, அதுவும் அதில் பார்த்தீங்கன்னா குக்கும்பர், வெள்ளை வெள்ளரிக்காய், கேரட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இருந்ததுன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். தயிர், பால் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா இப்போ இதெல்லாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக உங்களுக்கு லிக்விட் ஃபார்மில் இருக்காது. அதே போல் வந்து தனியாக வந்து இதுவாக இருக்காது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். எடுத்து வாயில் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். என்ன ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் பப்பாயா வாங்கி வச்சுக்கோங்க, பப்பாயா போட்டுக்கலாம், இன்னுமே நல்லாயிருக்கும். பப்பாயாவோட அந்த வாசனையும் அந்த டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்தீங்க இல்லையா. நான் எதுக்காக வாழைப்பழம் மாம்பழம் போடணும்னு சொல்கிறேன்னா இதுதான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொய்யாப்பழம் சேர்த்திங்கன்னா வாசனை பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழத்தோட வாசனை ரொம்ப நல்லா வரும். போன வருஷம் நிறைய அதுதான் பண்ணி கொடுத்தேன். ஏன்னா என்னோடய மரத்தில் வந்து நிறைய கொய்யாப்பழம் இருந்துச்சு போன வருஷம். இந்த வருஷம் வந்து அந்த சைடில் க கிளையெல்லாம் வெட்டிட்டாங்க பக்கத்து வீட்டில். அதனால் வந்து கொஞ்சம் கொய்யாப்பழம் வந்து கம்மியாயிடுச்சு. பார்த்தீங்க இல்லையா? பாருங்கள், நான் இப்போது கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்த்துக்கிறேன், உப்பு ஏதாவது போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு.
எதுவுமே தேவையில்லை, எல்லாமே சூப்பராக இருக்குது நமக்கு. நல்லா இருக்கு. நல்லா புளிப்பு, கொஞ்சம் புளிப்பு இருக்குது, இனிப்பு, தேனோட இனிப்பு, மாம்பழத்தோட இனிப்பு பார்த்தீங்க இல்லையா? இப்போ நமக்கு என்ன வேலை அடுத்ததுன்னா சர்வ் பண்ண வேண்டிய வேலை தான். இதில் நீங்கள் இன்னொரு விஷயம் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்ன சேர்த்துக்கலாம்? இந்துப்பு சேர்க்கலான்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாதாமோட ஆயில் இருந்தால் ஊற்றிக்கலாம். கடுகு எண்ணெய் இருந்ததுன்னா கொஞ்சம் அது கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயில். இதெல்லாம் எதுக்காக ஆலிவ் ஆயில் எல்லாம் அப்படின்னா ஒமேகா த்ரீக்கு வந்து நமக்கு தாராளமாக கிடைக்கும். அந்த சத்து வந்து நம்ம வேணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி நாம் சப்ஜி விதையை போட்டிருக்கோம். இதில் சப்ஜி விதை சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா? அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். சரிங்களா? எவ்வளவு அருமையான ஒரு சாலட் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் லிக்விட் ஃபார்மில் இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் நான் அந்த மாம்பழம், வாழைப்பழம், தேனெல்லாம் கொடுத்துருக்கேன். ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம ஒரு குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் சும்மா சாலட் சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்துட்டோம்னா சாப்பிட மாட்டாங்க. இதில் வெள்ளரி விதை, பூசணி விதைலாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சொல்லவே தேவையில்லைன்னா எப்போ பார்த்தாலும் மூணு கப்பு வைக்கிறாங்கன்னா நாங்கள் தான் சாப்பிடுவோம். என்னோடய மக வந்து அவங்க இல்லை, அவங்க வெளியில் போயிருக்காங்க, அவங்களுக்காக ஒரு கிளாஸ் எடுத்து ஒரு கப் எடுத்து நாங்கள் வச்சுருவோம். பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சது மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நாலு பேருக்கு தேவையான பாருங்க, நாலு பேருக்கு தேவையான சாலட் வந்து நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டோம். எங்கள் வீட்டில் வேறு யாரும் அதை சாப்பிட மாட்டாங்க. நம்ம வந்து வயசானவங்க, பெரியவங்க, இவங்களை வந்து நம்ம மாற்றணும்னு முயற்சி பண்ணக்கூடாது. நாம் சாப்பிட சாப்பிட அவங்களும் நம்ம கூட வந்து கலந்து வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, எதுவுமே வராமல் இல்லை. ஒரே அடியாக வந்து எல்லாரையும் மாற்றணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நாம் மாறிக்கிட்டு இருக்கும்போது அதனுடைய ருசி வந்து அவங்க ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பார்ப்பாங்க, ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து இதுக்கே மாறிடுவாங்க அவங்க. ஏன்னா இதனுடைய ருசி பார்த்திங்கன்னா அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது தான் இதெல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுண்டலை காணவே காணோம், எங்கே இருக்குன்னே தெரியல. ஏன்னா அது ஒன்று ஒன்றா தான் இருக்கணும் நமக்கு. அது வாயில் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒன்று ஒன்று நமக்கு அது நடுவில் நடுவில் கடிக்கும், கடிக்க கிடைக்கும். முந்திரி பருப்பு கிடைக்கும், வால்நட்டு கிடைக்கும், வேர்க்கடலையோட அந்த பீஸ் வந்து சில நேரங்களில் கிடைக்கும். கற்கண்டு மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கற்கண்டு இருந்துச்சுன்னா வெள்ளை கற்கண்டு கூட உடச்சி வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். பிடிச்சவங்களுக்கு. இப்போ வயசானவங்க இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? பார்த்தீங்கன்னா கட்டி தயிர் கொஞ்சம் கொடுக்குறது நான் சொன்னேன், மாம்பழம் சேர்த்துக்கிறதுனால அதுவுமே நம்ம கொடுக்குறோம். இல்லைனாலும் தயிர் வந்து இந்த சேலட்டில் சேர்த்துக்கலாம். லெமன் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அந்த புளிப்பு சுவை நமக்கு கிடைக்கும். புளிப்பு, இனிப்பு, காரத்துக்காக வந்து நம்ம பெப்பர் போட்டிருக்கோம். காரம் வந்து குழந்தைகளுக்கு எவ்வளோ பிடிக்குமோ, எங்கள் குழந்தைகள் காரம் நல்லா சாப்பிடுவாங்க.
நான் சொன்னேன் இல்லையா, குழந்தைகளும் நானும் வந்து இதெல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். குழந்தைகளுக்கு குழந்தையிலேருந்தே, சின்ன குழந்தையிலேருந்தே இதெல்லாம் நான் பழக்கம் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கேன். நீங்களும் இதே போல் நல்ல சத்தான ஆரோக்கியமான இந்த மாதிரி சாலட்டெல்லாம் வந்து காய்கறிகள், பழங்கள், நட்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தி செஞ்சு எல்லோரும் பயனடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். என்னோடய ச சேனலில் பார்த்திங்கன்னா காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, உணவுகள் சம்மந்தப்பட்டது, சமையல் அப்படின்றது என்னுடைய மெயின் நோக்கம் அல்ல. என்னுடைய இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனல் வந்து நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இது எந்த இடத்த நோக்கி பயணம் பண்ணும் அப்படின்றது எனக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்குமே நமக்கு வியூவர்ஸ் கம்மியாக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் கொஞ்சம் பேராவது தரமான வீடியோவை, என்னுடைய வீடியோவை வந்து தரம், நான் என் நான் வந்து இது தரம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்துட்டு சத்தான ஒரு விஷயமா இருக்கணும். அதே அதிலே வந்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா மறந்து போன விஷயங்களையும் இது உள்ளே நம்ம கொண்டு வரணும். ஒரு விழிப்புணர்வு சம்மந்தமான ஒரு விஷயமாகவும் இருக்கணும். அதே நேரம் கொஞ்ச நேரம் சிரிக்கும்படியாகவும் ஏதாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய நோக்கமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணுறதை விட எனக்கு லைக் போட்டிங்கன்னா ஓஹோ பரவாயில்ல பிடிச்சிருக்கு, அடுத்தது வந்து நமக்கு கொடுக்க ஒரு ஊக்கமாக இருக்கும். நீங்கள் ஊக்கமாக இருந்ததுன்னா தான் நம்மளால் வீடியோக்கள் போட முடியும். அதனால் உங்களுக்கு முடிஞ்சது பிடிச்சது அப்படின்னா எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். அடுத்து உங்களுக்கு வந்து ஒரு தரமான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கும்படி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு சகோதரி sinehithi Padmakumari. நன்றி, வணக்கம்.